Aswesuma பயனுகர்கள் வந்துட்டு எவ்வாறு ஒரு கடனை பெற்றுக்கொள்ளலாம், எந்த வங்கியினூடாக கடனை பெற்றுக்கொள்ள முடியும், அல்லது எவ்வளவு தொகையான கடன்களை அவர்களுக்கு வழங்குவார்கள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் அந்த கடன் தொடர்பான விஷயத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு வீடியோ ஒன்று போடுங்க, நாங்கள் எவ்வாறு கடனை பெற்றுக்கொள்ளலாம், அதற்கு என்னென்ன தேவை என்று சொல்லியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. aswesuma பயனுகரி மட்டும் இல்லாமலுக்கு சமுர்த்தி பயனுகரிகளாகவும் இருக்கலாம் அவங்க, அல்லது அஸ்வஸ்மையும் இல்லை சமுர்த்தியும் இல்லை ஒரு தனிப்பட்ட நபராகவும் அவர்கள் இருக்கலாம். ஒரு கடனை வந்துட்டு எந்த வங்கியினூடாக நீங்கள் பெற்றுக்கொள்வது சிறந்தது, அதே மாதிரி உங்களுக்கு கடனை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்ன, அவர்கள் என்னத்தை உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பார்கள் நீங்கள் ஒரு கடனை பெற்றுக்கொள்வதற்குங்கிறதையும், எவ்வளோ தொகையான கடனை நீங்கள் ஆகக்கூடியது ஆக குறைந்தது எவ்வளோ தொகையை எடுத்துக்கொள்ளலாம், அதே மாதிரி எவ்வளோ காலத்துக்குள்ள அந்த கடன்களை நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டும்ங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக விலாவரியாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஓகே, கடன் தொடர்பாக உங்களுக்கு தகவல் தேவைன்னு சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பூர்ண ஒரு தகவல் கிடைக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் எமது யூடியூப் சேனலை Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கடன் தொடர்பான விஷயத்தை நம்ம பார்க்க போனோம்னு சொன்னால், நீங்கள் கடனை வந்துட்டு எல்லா வங்கிகளையும் இலங்கையில் இருக்கிற அரச வங்கியாக இருக்கலாம் அல்லது தனியார் வங்கியாக இருக்கலாம், எல்லா வங்கியிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது aswesuma பயனுகரியாகவும் இருக்கலாம் அல்லது தனிப்பட்ட நபராகவும் இருக்கலாம் அல்லது சமுர்த்தி பயனுகளாகவும், யாராக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு சொன்னால் கடனை நீங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒவ்வொரு வங்கியிலையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தை என்ன செய்வாங்க, அறவிடுவாங்க. அதில் தான் நீங்கள் குறிப்பாக முக்கியமாக அவதானிக்க வேண்டியது எவ்வளோ காலம் எவ்வளோ வீத வட்டிங்கிறத நீங்கள் குறிப்பாக அவதானமாக பார்க்க வேண்டும். இப்போ நீங்கள் தனியார் வங்கியில் போயிட்டு கடன் உள்ள பெறுறதா இருந்தால் உங்களுக்கு அது பெரிய சிரமத்தை அவர்கள் என்ன செய்வாங்கன்னா செய் செய்து செய்வாங்க. உங்களுக்கான ஏராளமான பிணையாக அவங்க கேட்பாங்க. உங்களோட வீட்டுகளை எழுதி தரணும், நீங்கள் வங்கிக்கு வீடுகளை உங்களோட வீடுகள் அல்லது சொத்துக்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களோட வங்கிக்கு அவங்களுடைய வங்கிக்கு எழுதி தர வேண்டும்னு சொல்லி நிர்பந்திப்பாங்க. அதே மாதிரி வட்டி வீதங்கள் வந்துட்டு பதினெட்டு வீதத்துக்கு மேற்பட்ட வட்டி வீதங்கள் உங்கள்கிட்ட அளவிடப்பட கூடுங்கிறதையும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த நீங்கள் மாதம் மாதம் எப்படியும் அந்த க இதையெல்லாம் உங்களோட கொடுப்பனவை கட்டியே முடித்து ஆக வேணும். ஒவ்வொரு மாதமும் திருப்பி செலுத்தியாக வேணும், எந்த நிர்பந்தமும் இல்லை. அவ்வாறு நீங்கள் திருப்பி செலுத்தாத போதும் ஒன்று இரண்டு இதுகளை பார்ப்பாங்க. அதன் பிறகு உங்களுக்கான ச பிரச்சனைகளை உண்டு பண்ண கூடுவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது தனியார் வங்கியின் ஊடாக. ஓகே, நம்ம அரச வங்கி எடுத்துக்கொண்டாலும் இப்போ இலங்கை வங்கியாக இருக்கலாம் அல்லது மக்கள் வங்கியாக இருக்கலாம், அல்லது அபிவிருத்தி வங்கியாக இருக்கலாம், சேமிப்பு வங்கியாக இருக்கலாம், எந்த வங்கியாக இருந்தாலும் அதற்கும் சில வரையறைகள் இருக்கிறது. ஓகே, உங்களுக்கு தெரியுமா சமுர்த்தி வங்கி என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. அது சமுர்த்தி பயனுகர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவ்வாறானவர்கள் இப்போ aswesuma எடுக்கிறவர்கள் ஏராளமானவர்களுக்கு சமுர்த்தி வங்கியில் என்னென்ன கொடுப்பனவுகள் வழங்கப்படுகிறது, என்னென்ன மாதிரி கடன் வசதிகளை கொடுக்குறாங்கங்கிறது தெரியாமல் இருக்கக்கூடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சமுர்த்தி திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற கடனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக எந்த விகிதத்தில் உங்களுக்கு கடன் விகிதங்கள் வழங்கப்படுகிறது, அதே மாதிரி எவ்வளோ தொகையானதை நம்ம அவங்க வழங்குறாங்கங்கிறதையும் பார்க்கலாம். சமுர்த்தி வங்கியில் ஆக குறைந்தது இருபத்தையாயிரம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரையான கடன் வசதிகளை வழங்குகிறாங்க. புதிதாக அமுல்படுத்தப்பட்ட இதில் சுற்றறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐம்பது லட்சம் வரையான கடன் வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதிலேயும் குறிப்பாக வந்துட்டு என்னென்ன நிர்பந்தம் நிபந்தனைகள் இருக்க வேண்டும்ங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கை நம்ம பின்னால் வார வீடியோவில் தெளிவாக விளங்கப்படுத்துகிறோம். உங்களுக்கு பத்து லட்சத்துக்கும் ஐம்பது லட்சத்துக்கும் உட்பட்ட கடன் தொகை தேவைன்னு சொன்னால் நீங்கள் அந்த சுற்றறிக்கையை பார்க்கலாம். அல்லது அதற்கு குறைவான கடன் தொகை தேவைன்னு சொன்னால் நீங்கள் சமுர்த்தி பயனுகளாக இருக்கலாம், அல்லது aswesuma பயனுகளாக இருக்கலாம், அல்லது வேறொரு நபராகவும் இருக்கலாம். நீங்கள் சமுர்த்தி வங்கியினூடாக இலகுவான முறையில் இந்த கடன் வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி குறைந்த வட்டி வீதத்திலையும் உங்களுக்கு அந்த கடன் வசதிகளை அவங்க வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து நீங்கள் கட்டாயமாக ப்ரெஷராக உங்களுக்கு நீங்கள் கட்டாயம் செலுத்தி ஆக வேண்டும்னு சொல்லி ஒரு ப்ரெஷர் ஒன்றும் இல்லை அந்த வங்கியினூடாக. மிக முக்கியமான விஷயமாக பார்க்க போகணும்னு சொன்னால் உங்களை என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் நிர்பந்திக்க மாட்டாங்க. மாதம் மாதம் கட்டாயம் நீங்கள் செலுத்தி ஆகணும். உங்களுக்கு க கொடுப்ப உங்களுக்கான இதுகள் வந்துட்டு இருக்கும் இந்த மாதம் அல்லது இல்லாமல் இருக்கும். ஆனால் அவர்கள் நிர்பந்திக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் கட்டாயம் செலுத்தி முடிக்க வேண்டும்ங்கிறது அவசியம். அதை எல்லா வங்கியிலையும் நீங்கள் செலுத்தி முடிக்க வேண்டும் தான். ஆனால் இங்கே வந்துட்டு உங்களுக்கு ப்ரெஷர் பண்ண மாட்டாங்கங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தையாயிரம் தொடக்கம் மூணு லட்சம் ரூபாக்குள்ளே கடன் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு பிணையாக வந்துட்டு நீங்கள் குழுவில் வந்துட்டு ஐந்து பேர் வந்து கொண்ட குழுவில் ஒரு ஒப்பந்தங்கள் அவங்க உங்களுக்கான சைனை வந்துட்டு வச்சு தந்தாலே, கையொப்பத்தை வச்சு தந்தாலே போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான கடன் வசதிகளை பெறுவதாக இருந்தால் பல வகையான கடன்கள் இருக்கிறது. உங்களுக்கு வீட்டு கடன் தேவைன்னு சொன்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அதே மாதிரி அபிவிருத்தி கடன், உங்களுக்கு ஒரு தொழில் ஒன்று செய்கிறதுக்கு அபிவிருத்தி செய்யணும், அந்த இதுன்னு சொன்னால் வாழ்வாதாரத்துக்கான கடன்களை செய்கிறதாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அனைத்து வித கடன்களையும் அங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் குறைந்த வட்டி விகிதத்தில். நான் உங்களுக்கு குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி அரசு உத்தியோகத்தர்களும் இலகுவான முறையில் நீங்கள் கடன்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் குறைந்தது ஐந்து அல்லது ஏழு நாட்களுக்குள்ள உங்களுக்கான கடன்களை அவர்கள் தந்து தருவார்கள். காலங்களை நீ நீடிப்பு செய்ய மாட்டார்கள்ங்கிறதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். வாங்க, சுற்றறிக்கையில் பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரையான கடன்களை எவ்வாறு பெற்றுக்கொள்வதுங்கிறதை பார்க்கலாம்.
சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினால் ஒரு சுற்றறிக்கை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க இந்த கடன் தொடர்பாக. அதுவும் பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரைக்குமான கடன் வசதியைத்தான் எவ்வாறு கொடுக்கிறதுங்கிற தொடர்பாக ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க சமுர்த்தி திணைக்களத்தில். அந்த சுற்றறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்க்க போனோம்னு சொன்னால், இந்த அதில் தலைப்பை போட்டிக்கிறாங்க, புதிய சமுர்த்தி தொழில் முயற்சியாமை அபிவிருத்தி கடன் திட்டத்தை செயற்படுத்துதல். அதாவது புதிதாக ஒருத்தர் தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறார் அல்லது அவர் தொழிலை என்ன செய்ய போறாருன்னு சொன்னால் அபிவிருத்தி செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் அவர் செய்ய நினைக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கான கடன் தொகையாக பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையான கடன்களை வழங்குவதற்கு புதிய ஆலோசனைகளை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் வெளியிட்டிருக்கிறாங்க என்று சொல்லி தான் இதுக்கான தலைப்பு போட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக புதிய சமுர்த்தி தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி கடன் திட்டத்தின் கீழே சமுர்த்தி வங்கியிலேயும் சரி சமுர்த்தி வங்கி சங்கத்தின் ஊடாகவும் பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரையான கடன்களை வழங்குவதற்குரிய ஆலோசனைகளை வெளியிட்டிருக்கிறதாக சமுர்த்தி அபிவிருத்தி வங்கி மற்றும் வங்கி சங்கத்துக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, அடுத்தது என்னன்னு சொன்னால் பூர்த்தி செய்ய வேண்டிய பங்கு பணம். இந்த கடனை அவர் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அவருக்கு பங்குல பங்குன்னு சொல்லி ஒரு கணக்கு அவர் ஆரம்பிக்க வேண்டும். இப்போ புதிதாக இந்த கடன் எடுக்கிறதா இருந்தால் அங்கத்தவர் பங்கு என்று சொல்லி இரண்டு கணக்குகளை அவர் வங்கி சமுர்த்தி வங்கியில் திறக்க வேண்டும், ஓப்பன் பண்ண வேண்டும். அப்படி அவர் ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு அந்த வங்கி அங்கத்தவர் ஒருவர் வந்துட்டு ஒரு லட்ச பத்து லட்சம் தொகைக்கு மேலே கடனை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின், இப்போ இப்போ புதிதாக எடுக்க போகிறவர் பத்து லட்சத்து ரூபாய்க்கு மேலே ஒரு கடன் எடுக்கணுமாக இருந்தால் அவரை பங்கு கணக்கில் நாற்பதாயிரம் ரூபா கொடுப்பனவை என்ன செஞ்சு சொன்னால் சேமிப்பாக வைக்க வேண்டும்ங்கிறது குறிப்பிடப்பட்டுகிறது. அதே மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பெற்றுக்கொள்ளும் கடன் தொகையில் பத்தில் ஒரு பங்குன பங்கு கணக்கில் தேக்கி வைக்குமாறு அங்கத்தவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக வந்துட்டு சிலர் சொல்லுவாங்க வங்கியில் உங்களோட பணம் வந்துட்டு கட்டாயமாக இவ்வளோ இருக்கணும் என்று சொல்லி பத்தில் ஒரு பங்கு இருக்கணும்னு சொல்லி அதில் நீங்கள் தேக்கி வைக்கணும் என்று சொல்லி சொல்லுவாங்க. அவ்வாறு இல்லாமலுக்கு, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ஐம்பதாயிரம் ரூபா காசு கிடக்கணும், அதில் பத்தாயிரம் கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி இல்லை, அப்படி இல்லாமல் நாற்பதாயிரம் ரூபா கொடுப்பணும் உங்களுக்கு பங்குல இருந்தால் போதுங்கிறத தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் விரும்பினால் போட்டுக்கொள்ளவும் முடியும். அதே மாதிரி பெற்றுக்கொண்ட கடன் தொகை இதற்கு முன்னர் கீழ் குறிப்பிடப்படும் சந்தர்ப்பங்களில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சந்தர்ப்பங்களில் பெற்றுள்ள கடன் தொகையின் அடிப்படையாக கொண்டே புதிய கடன் தொகை கவனத்தில் கொள்ளப்படும். இது என்னன்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஏற்கனவே என்ன செஞ்சிருப்பாருன்னு சொன்னால் அஞ்சு லட்சமோ அல்லது இரண்டு லட்சமோ அல்லது மூன்று லட்சமோ சமுர்த்தி வங்கியினூடாக கடன் எடுத்து திருப்பி கட்டியிருப்பார். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் இருப்பா அப்படியான ஆட்கள் இருப்பாங்கன்னு சொன்னால் அவர்கள் எந்த பிரச்சனைக்குரியவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கடன் திருப்பி செலுத்துவதற்கான அவர்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு சொல்லி அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த கடனை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம், எந்த ச கஷ்டமும் இல்லை. புதிய சமுர்த்தி தொழில் முயற்சியாமை அபிவிருத்தி கடன் திட்டத்தின் கீழே பத்து லட்சம் கடன் தொகையினை பெற்று ஒப்பந்தத்துக்கு அமைய அதனை செலுத்தி முடித்து வேண்டும். இப்போ ஐம்பது லட்சம் ரூபாய் அல்லது பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே அவர் கடன் எடுக்கிறதுன்னு சொன்னால் அவர் பத்து லட்சம் ரூபா கடன் அவர் எடுத்து திருப்பி செலுத்திருக்கணுங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கி ஒன்றில் வாழ்வாதார அபிவிருத்தி கடன் திட்டம் அல்லது வேறு வருமானம் ஈட்டும் கடன் திட்டம் ஒன்றிற்கு பத்து லட்சம் தொகையினை கடனாக பெற்று திருப்பி செலுத்தி முடித்திருத்தல் வேண்டும். அதையே தான் இந்த திருப்பி திரு போட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு புதிய சமுர்த்தி தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி கடன் திட்டத்தின் கீழ் அல்லது வேறு வருமானம் ஈட்டும் கடன் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் அல்லது அதனை விட கூடிய தொகை கொண்ட குறைந்தது இரண்டு கடன்களையாவது பெற்று ஒப்பந்தத்துக்கு அமைய மீள செலுத்தி முடித்தது வேணும். இப்போ ஒருத்தர் ஐம்பது லட்சம் கடன் எடுக்கணுமாக இருந்தால் அவர் கட்டாயமாக ஐந்து லட்சம் ரூபா கடன் அவர் எடுத்து திருப்பி செலுத்திருக்கணுங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கடனை திருப்பி செலுத்தும் காலம் மற்றும் சலுகை காலம். ஒருத்தர் கடன் எடுத்தார்னு சொன்னால் அவர் எத்தனை வருஷத்துக்குள்ளே இந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வரும். அதில் வந்துட்டு சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கி சமுர்த்தி வங்கியில் வழங்கும் கடன்களில் உயர்ந்தபட்சம் வந்துட்டு தொண்ணூற்றி ஆறு மாதங்கள், அதாவது எட்டு வருஷத்துக்குள்ளே என்ன செய்யலாம்னு சொன்னால் அவர் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியுங்கிறத குறிப்பிட்டார். அதாவது பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரைக்குமான கடனை எடுக்கிறவங்க வந்துட்டு தொண்ணூற்றி ஆறு மாதங்கள்டா எட்டு வருடங்களுக்குள்ள அவர் அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும். அதே மாதிரி சமுர்த்தி ச வங்கி சங்கத்தில் கடனை வேறு எடுக்க போறாக இருந்த ஒரு நபர் சமுர்த்தி வங்கி சங்கத்தில் ஊடாக எடுக்கணுமாக இருந்தால் நூற்றி இருபது மாதங்கள் அவர் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியும். அதாவது பத்து வருஷம்ங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி கடன் திருப்பி செலுத்துவதற்கான உயர்ந்தபட்ச சலுகை காலம் ஆறு மாதங்கள். இப்போ மொத்தமாக நாங்கள் கட்டி முடிக்க போகிறோம்னு சொன்னால் சொல்கிறவங்க ஆறு மாதத்துக்குள்ளே கட்டி முடிக்கலாம். அதே மாதிரி சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கியிலையும் வங்கி சங்கத்தின் ஊடாக வழங்கக்கூடிய உயர்ந்தபட்ச கடன் நிலைகள் தொடர்பாக இதற்கு முன்னர் வழங்கப்பட்டுள்ள ஆலோசனைகள் தொடர்ந்தும் செல்லுபடியாகும். இதற்கு முன்னர் ஏற்கனவே கடன்களை அவங்க கொடுத்திருப்பாங்க, அந்த ஆலோசனைகளையும் பின்பற்றலாம்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் தொகையை காப்பீடு செய்தல். இப்போ நீங்கள் கடன் ஒன்றை பெற்றுட்டீங்கன்னு சொன்னால் அதை நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறது தானே, அதுதான் அந்த காப்பீடு செய்தல்ங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இது வந்துட்டு பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரைக்குமான ஒரு பெரிய ஒரு தொகைங்கிறதுனால நீங்கள் கட்டாயமாக அதை காப்பீடு செய்கிறது உங்களுக்கு நல்ல. ஏன்னு சொன்னால் சில அசம்பாவிதங்கள் சில அனர்த்தங்கள் ஏற்படக்கூடுங்கிறத பட்சத்தில் நீங்கள் அந்த கடனை வந்துட்டு சில விஷயங்களூடாக கட்டி முடிக்க முடியாமல் இருக்கும். அவ்வாறு இருக்கிற பட்சத்தில் இந்த காப்பீட்டின் ஊடாக நீங்கள் அந்த கடனை செலுத்தக்கூடிய வசதிகளை அவங்க இந்த காப்பீடு செய்கிறதனூடாக செஞ்சு தருவாங்க. அதை தான் இதில் குறிப்பிட்டாங்க. இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் அல்லது வேறு காப்புறுதி நிறுவனத்திடமிருந்து கடனுக்கான காப்பீட்டு உரிமம் பெறப்பட வேண்டும். இப்போ நீங்கள் எடுக்கிற கடனுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் காப்பீடு எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இக்காப்புறுதி செலவுகளை கடன் பெறுநர் முழுமையாக ஏற்க வேண்டும். இப்போ யார் கடன் எடுக்கிறாரோ அதை அவரை முழுமையாக இந்த கடன் காப்புறுதி எடுக்கணும். அது வந்துட்டு ஆறாயிரமாக இருக்கலாம் அல்லது மூவாயிரமாக இருக்கலாம் அல்லது பத்தாயிரமாக இருக்கலாம். நீங்கள் எடுக்கிற கடன் தொகைக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த காப்பீட்டுக்கான கொடுப்பனவை பெற்றுக்கொள்வாங்க. அதே மாதிரி மேலும் இக்கடனுக்கு சமுர்த்தி வங்கி சங்கத்தின் கடன் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காப்பீடு பெற தேவையில்லை. அப்போ சமுர்த்தி வங்கியில் என்ன செய்ய தேவையில்லை, சமுர்த்தி வங்கி சங்கத்தில் நீங்கள் காப்பீடு பெற தேவையில்லைன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்து லட்சத்துக்கு மேல் கடனை வழங்கும் போது வழங்கப்படும் கடனின் தன்மைக்கு ஏற்ற விதத்தில் தீ பாதுகாப்பு மற்றும் வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் ஏற்படும் சேதங்களுக்கும் சேர்ந்து கடன் தொகைக்கு மேலதிகமாக கருத்திட்டத்திற்கான காப்பீட்டையும் பெற்றுக்கொள்ள கடனாளியை ஊக்கப்படுத்தல் வேண்டும். உதாரணமாக நீங்கள் ஒரு சில்லறை கடை வைக்க போகிறீங்க, அல்லது கைத்தொழில் சாலை ஒன்று வைக்க போகிறீங்க, அல்லது வாகனத்தை திருத்து நிறுவனங்கள் போன்றவை வைக்க போகிறதா இருந்த அந்த கடனை எடுத்து இவ்வாறான தொழில்களை செய்ய நீங்கள் முயற்சித்தா இந்த இதுக்கு வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் தீ அல்லது அனர்த்தங்கள் அப்படி தொடர்பான ஒரு காப்பீடு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சு கொள்வது உங்களுக்கு சிறந்தது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் அனர்த்தங்கள் ஏற்படும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த காப்பீட்டு ஊடாக உங்களுக்கான அந்த நிதிகளை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இக்காப்பீட்டு செலவுகளை கடன் பெறுநர் தனிப்பட்ட முறையில் செலுத்தி காப்பீடு நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கான காப்பீடை வந்துட்டு வங்கி வந்துட்டு செஞ்சு தர மாட்டா. என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நீங்களே முழுக்க முழுக்க இதுக்கான கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டும். ஆனால் அதுக்கான ஆலோசனைகளையும் வழிகளையும் வங்கி சமுர்த்தி வங்கியினூடாக செய்து தருவார்கள்ங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தற்போது சமுர்த்தி வங்கிகளால் வழங்கப்படும் கடன்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களும் இயற்கை வேறு அனர்த்தங்கள் காரணமாக அதிக சேதத்தை எதிர்கொண்டு வருவது அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்பாரிய முதலீட்டுடன் கூடிய திட்டங்களை தொடர்புடைய இடர் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கும் நோக்குடன் இப்பிரேரணை முன்வைக்கப்படுகிறது. அதாவது அனர்த்தங்கள் ஏற்படுறத நோக்கமாக கொண்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா இந்த காப்பீட்டு வசதியை செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிணை பாதுகாப்பு, இந்த கடனை எடுக்கிறதுக்கு வந்துட்டு என்ன வேணும், முக்கியமாக இந்த கடன் ஒருத்தர் கடன் எடுக்க போகிறோம்னு சொன்னால் அவருக்கு என்னென்ன இதுகள் தேவைன்னு சொல்லியும் இருக்க ஒரு சந்தர்ப்பம். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அவங்க பிணையா என்னத்தை கேட்குறாங்கன்னு சொன்னால் இக்கடன் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கடனுக்குரிய பிணை பாதுகாப்பாக அசையும் அல்லது அசையா சொத்துக்கள், தனிநபர் பிணையம் போன்ற பொருத்தமான மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிணையங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிணை பாதுகாப்புகளை பெறும்போது சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கி சுற்றறிக்கை இலக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குரோஸ் ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆலோசனையை பின்பற்ற வேண்டும்னு குறிப்பிங்க. அதாவது ஏற்கனவே ஒருத்தர் கடன் எடுத்திருப்பார், சமுர்த்தியில் இருக்கிற ஒருத்தர் கடன் எடுத்திருப்பார், அவருக்கான பிணையா வந்துட்டு அவங்களுடைய குழு அங்கத்தவர்கள் ஐந்து பேருடைய ஒப்பங்களை கேட்டிருப்பாங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். அதே அது இல்லாமலுக்கு ஒருத்தர் இப்போ புதிதாக கடன் எடுக்க போறாராக இருந்தால் அவருக்கான அசையும் அசையா சொத்துக்காக இருந்தால் அவருடைய வளவு வந்துட்டு அவர் ஒரு லேண்டோ அல்லது வீடோ ஏதோ அவர் மோக்கேஜ் பண்ணி வங்கிக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த கடனை செலுத்தும் வரைக்கும் அவர் மோக்கேஜ் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. அவ்வாறு கொடுக்குற பட்சத்தில் அவர் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட கடன் தொகைகளை அவர் என்ன செய்யலாம்னா பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஐந்து லட்சத்துக்கு கீழ்ப்பட்ட மூணு லட்சம் ரெண்டு லட்சமான கடன்களுக்கு இந்த இதுகள் வந்துட்டு தேவையில்லை. இந்த குழுவில் இருக்கிற அங்கத்தவர்களே ஒப்பம் போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் ஒரு அரச உத்தியோகத்தர் வந்துட்டு என்ன செய்யணும், பரிந்துரைக்கணும், இந்த கடனுக்கு நான் பிணையாளியாக இருக்கிறேன்னு சொல்லி. அவ்வாறு ஒருத்தர் இருப்பாராக இருந்தாலும் இந்த கடனை இலகுவாக பெற்றுக்கொள்ள வசதிகள் இருக்குது. அதே மாதிரி சிறு குறு பிணை கடன் விண்ணப்பதாரர் சமுர்த்தி வங்கியில் ஒரு லட்சம் கடனை பெறுவதற்கு பூர்த்தி செய்ய வேண்டிய இருபத்தைந்து வீத குழு சேமிப்பு வைப்பு தொகைக்கு சமமான தொகை தற்போது குழு கணக்கில் இருந்தால் அத்தொகை போதுமானதாக அமையும். மேலும் குழு கணக்கை கூடுதல் நிதியை வைப்பு செய்யுமாறு எந்த அழுத்தங்களும் வழங்கக்கூடாது. ஒரு லட்சம் ரூபா கடன் எடுக்கப்படுறதாக இருந்தால் இருபத்தைந்து வீதம் குழுவில் அவர் என்ன செஞ்சிருக்கின்ற காசு சேமிப்பு செஞ்சிருக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதுவே போதுமானது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. கடன் கோரிக்கைக்கான திட்ட அறிக்கைக்கு அனுமதி பெறுதல். சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கி சங்கம் வழங்கும் இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட கடன்களுக்கு நுண்நிதி பிரிவிலும், இப்போ நுண்நிதி பிரிவுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதில் வந்துட்டு அனுமதி பெற்றிருக்கணும் இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட கடனுக்கு. அதே மாதிரி சமுர்த்தி சமுதாய அடிப்படை வங்கியால் வழங்கப்படும் கடன்களுக்கு வழக்கம் போல் சமுர்த்தி வங்கி சங்கத்திடமிருந்து அனுமதியினை பெற்றுக்கொள்வதில் போதுமானதாக இருக்கும். நீங்கள் சமுர்த்தி வங்கி சங்கத்தில் எடுக்கிறதா இருந்தால் நுண்நிதி பிரிவில் அனுமதி எடுக்கணும். ஸோ நீங்கள் சமுர்த்தி வங்கியில் எடுக்கிறதா இருந்தால் சமுர்த்தி வங்கி
இந்த சுற்றறிக்கை தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. பத்து லட்சம் தொடக்கம் ஐம்பது லட்சம் வரைக்குமான கடன் வசதிகளை எவ்வாறு பெற்றுக்கொள்றதுங்கிறது தொடர்பாக. ஆகவே நீங்கள் ஒரு சமுர்த்தி பயனராக இருந்தாலும் சரி, அல்லது aswesuma பயனுகளாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கான கடன் வசதிகளை இலகுவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சமுர்த்தி வங்கியினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி உங்களுக்கு கூறிக்கொண்டு, இது தொடர்பான மேலதிக தகவல் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் அருகில் உள்ள சமுர்த்தி வங்கிக்கு சென்று இந்த கடன் தொடர்பான உத்தியோகத்தர் இருப்பார், நியமிக்கப்பட்ட உத்தியோகத்தரிடம் நீங்கள் இது தொடர்பான மேலதிக தகவல்களை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமலுக்கு உங்களுக்கு கடன் தேவைன்னு சொன்னாலும் உங்களுடைய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், உங்களுடைய பிரதேசத்துக்கு நியமிக்கப்பட்ட சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தூடாகவும் அதற்கான விண்ணப்பங்களை பெற்று, அல்லது கடன் உத்தியோகத்தரூடாகவும் விண்ணப்பங்களை பெற்று இந்த மேலதிகமான நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கடன்களை என்ன செய்யலாம்னு சொன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி உங்களுக்கு கூறிக்கொண்டு, இதில் உங்களுக்கு ஏதேனும் மேலதிகமான தகவல் தேவைன்னு சொன்னால் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன கடனை பெற விரும்புகிறீர்கள், உங்களுக்கான வட்டி வீதங்கள் எவ்வளவு, நீங்கள் எவ்வளவு காலத்துக்குள்ளே செலுத்த வேண்டும், என்னென்ன தகவல் உங்களுக்கு அவர்கள் கேட்பார்கள்ங்கிறதையும் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக தகவலை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.